இந்த சீசனுக்கு கண்டிப்பாக எல்லோரும் ஒரு டைம் ஆச்சு இந்த டிஷ்ஷை வந்து செஞ்சுருப்பாங்க. இன்றைக்கி நாமளும் செய்ய போகிறோம் மாங்காய் பச்சடி. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 2 மாங்காவை தோல் சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு, அது ஆயில் சூடானதும் கடுகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ஒரு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இதை நல்லா வதக்கின பிற்பாடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாங்காய் பச்சடி அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஏன்னா இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே மிக்ஸ் ஆகி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ஒரு 5 நிமிஷத்துலேயே இது காலி ஆகிடும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் வரமிளகா தூள், ஏன்னா ஆல்ரெடி ஒரு வரமிளகா போட்டிருக்கிறதுனால 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் வேகிறதுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் இன்றைக்கி. இது நல்லா போட்டு இதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு மூடி போட்டு ஒரு 10 to 5 minutes வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டோம்னா இந்த அளவுக்கு வெந்துடும். உங்களுக்கு இன்னும் நல்லா குழ குழன்னு வேணும்னா இன்னும் 1 கப் தண்ணி ஊற்றி நீங்கள் ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது வெல்லம் வந்து நான் 1/2 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். 1/2 கப்னால் 120 கிராம் இருக்கும். ஸோ 1/2 கப் அளவுக்கு எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க வெல்லத்தில் வந்து மண் தூசி எதுவுமே இல்லை. உங்கள்கிட்ட மண் தூசு அது மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி கரைச்சி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டா ஒரு பதத்துக்கு வந்துடும். அப்போ நீங்கள் ஒரு பவுலுக்கு மாற்றி சர்வ் பண்ணிங்கன்னா சட்டுன்னு காலி ஆகிடும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன டிஷ் செய்யலான்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க.